பத்து மாவட்டத்திற்கு இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை இருக்காதுன்னு கேட்டால் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும், எப்பொழுது கனமழை தீவிரமாக இருக்கும், இரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயங்களில் காலை மற்றும் பகல் நேரங்களில் வெயில் தாக்கம் இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரத்திலும் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பத்து மாவட்டங்கள், நாளைய தினங்களிலும் ஒரு பத்து மாவட்டத்திற்கு மேலாக பரவலாக பகுதியான மழை பொழிவு நிச்சயமாக உறுதியாக வந்து பதிவாகும். கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சியிலும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே தமிழகத்தில் இன்றும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஏற்கனவே இந்த ஏப்ரல் முதல் வாரத்துல மழை பெய்யும் என்று அறிவித்திருந்தோம். மேற்கு தொடர்ச்சியில தென் மாவட்டத்துல ஒவ்வொரு நாளுமே மழை பதிவாயிட்டு இருக்கு. ஆனா உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்துல அவ்வப்போது மழை வந்தாலும் தினந்தோறும் மழை வாய்ப்புங்கிறது இந்த ஒரு பத்து மாவட்டத்துல வந்து கொண்டே தாங்க இருக்கு. மழை நிற்கவே இல்லை. மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாக ஒவ்வொரு நாளுமே மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழையானது பதிவாகிட்டு இருக்கு. கனமழை எச்சரிக்கை எங்கெல்லாம் இந்த மழை தற்பொழுது பதிவாகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம், அதைத் தொடர்ந்து தென்காசியினுடைய நகர பகுதிகள், செங்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், அதைத் தொடர்ந்து கொளச்சல், எரணியல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. ஏற்கனவே மிக கனமழை அந்த பகுதிகளில் பதிவானது என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை பொழிவு இனி அடுத்து வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விருதுநகர் மாவட்டத்தில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். விருதுநகர்ல சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை வந்து பதிவாகும். இடி மின்னல் கடுமையா இருக்கும். விருதுநகர்ல வந்து நிறைய இடி மின்னல் வந்து அதிகமா பார்க்க முடியும். கருமேகங்கள் சூழ்ந்து மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. தூத்துக்குடியில வந்து சில இடத்துல மட்டும் நமக்கு மழை பெய்யும். எல்லா இடத்துக்குமே மழை கிடையாது. சில இடத்துல மட்டும் பகுதியாக மிதமான மழை இருக்கு. தூத்துக்குடியில வந்து மேகக்கூட்டங்கள் சிதறி இருக்கிறது. ஒரு சில இடத்துல பார்த்தா மிதமான மழை, ஒரு சில இடத்துல கனமழை, சில பகுதிகளில் மழையே இல்லாம வானம் மேகமூட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்துல காணப்பட்டு வருது. ஆகவே பகுதியான மழை மட்டும் தூத்துக்குடியில கனமழையாக எதிர்பாருங்க. திருநெல்வேலியும் அதே போலதான். மாவட்டம் முழுவதுமாகவே மேகக்கூட்டங்கள் வரல. சில இடத்துல மட்டும் மேகக்கூட்டங்கள் காணப்படுது, சில இடத்துல மேகக்கூட்டங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் திருநெல்வேலி மாவட்டத்தில் எதிர்பாருங்க. விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் திருநெல்வேலி இருக்கும். அதுல குறிப்பா திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகளுக்கு அந்த வழிகள் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் திருநெல்வேலியும் தென்காசி போகிற வழிகளில் நமக்கு அந்த கனமழை எச்சரிக்கை அந்த இடங்களுக்கும் இருக்கும். அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை வாய்ப்பு இருக்கும். அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் வர தொடங்கி இருக்கிறது. சேலம், ஈரோடு மாவட்டம், சேலம், ஈரோடு, தருமபுரி போன்ற மாவட்டத்தில் சில இடத்தில் மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். ஏன்னா தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இப்போ மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரும் மணி நேரங்களிலும் இந்த சேலம், நாமக்கல், தருமபுரி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. பகல் வரைக்கும் நல்ல ஒரு வெயில் காணப்படும். அப்புறம் மாலை நான்கு மணிக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா அந்த மேகக்கூட்டங்கள் பார்க்க முடியும். தருமபுரி ஆனாலும் சரி, அதே போல சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் பகுதியாக எல்லா இடத்துலையுமே மழை கிடையாதுங்க. ஏன்னா இந்த சேலம் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியான கனமழை இருக்கும். அதுல குறிப்பா அந்த சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏற்காடு உள்ளிட்ட இடங்கள், சேலம் நகர பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை இருக்கும். அதாவது மிதமானதுலேருந்து கனமழை தான், ரொம்ப தீவிர மழை பொழிவு இல்லை, விட்டு விட்டு மழை கிடைக்கும். குறுகிய நேரத்துல மழை பதிவாகும். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த முன்னாடி இந்த மழை வாய்ப்புல சொன்ன அந்த ஈரோடு மாவட்டத்துல வடக்கு பகுதியில நல்ல ஒரு கனமழை எதிர்பாருங்க. ஈரோடு மாவட்டத்துல வடக்கு பகுதிகளில் கனமழை, தெற்கு பகுதிகளில் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கு. வடக்கு பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும் ஈரோடு மாவட்டத்துல. இப்போ அடுத்ததாக இந்த அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள், இப்போ மேற்கண்ட மாவட்டங்கள் இல்லாம மற்ற நிறைய மாவட்டங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் இருபது மாவட்டத்திற்கு மேல நம்ம அறிவிக்கல. காரணம் மழை தீவிரம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கு. பகுதியாக உள் மாவட்டத்துல வந்து மிதமான மழை வந்து சில இடத்துல வந்து பதிவாகும். மற்றபடி சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய டெல்டா டெல்டா பகுதிகள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து டெல்டா மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசானதிலிருந்து மிதமான மழை இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்ட பகுதிகளும் பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு நேரத்துல ஏதேனும் சில இடத்துல மிதமான மழை பெய்யுமே தவிர அதிக அளவு இந்த இடத்துல இப்ப அடுத்து வரும் நாட்களில் மழை எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே பகுதியான மழை பொழிவாக மாறிவிட்டது. கோடை மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாகவே மழை பெய்யும். அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் திருவண்ணாமலையில நல்ல ஒரு சிறப்பான மழை வந்து பதிவாச்சு. அதுக்கப்புறம் பெரிதளவுல மழை எதுவும் இல்லை அப்படிங்கிற தகவல் நீங்க கொடுத்திருந்தீங்க, நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஆகவே அடுத்து வரும் நாட்களிலுமே கூட இந்த மழை வாய்ப்பு இருக்க போறது ரொம்பவே குறைவு தான். இதே மாதிரி ஒரு பத்து மாவட்டங்கள் இப்ப சொன்னோம் இல்லையா, அந்த அறிவித்த அந்த பத்து பத்து மாவட்டங்கள், எட்டு மாவட்டங்கள், ஆறு மாவட்டங்கள் இப்படிதான் மழை இருக்குமே தவிர தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாகாது.
தென்மேற்கு பருவமழை வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் தமிழ்நாட்டில் மறுபடியும் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே நமக்கு வந்து மழை நிறைய மாவட்டத்தில் பதிவாயிருச்சுங்க. ஏப்ரல் மாதம் தொடங்கும் போதே மழையோட தான் நிறைய மாவட்டத்தில் ஆரம்பிச்சது. இன்னமும் நமக்கு தொடர்ச்சியாக மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஏப்ரல் பத்து பன்னெண்டு வரைக்கும் இதே மாதிரி விட்டு விட்டு ஆறு மாவட்டங்கள் எட்டு மாவட்டங்கள் தினந்தோறும் மழை இருக்கும். ஆனால் அதில் கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சியில் தினந்தோறும் மழை இருக்கு. ஆனால் மற்ற மாவட்டங்கள்ல அதே மாதிரி தினந்தோறும் மழை எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து கேரள பகுதிகளில் அதிக அளவு மழை தீவிரம். அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே திருவனந்தபுரம், கோழிக்கோடு, திரிசூர், எர்ணாகுளம் உள்ளிட்ட கேரள மாநிலங்கள்ல பல இடங்கள்ல பயங்கரமான மழை பொழிவு ரொம்ப தீவிரமா பதிவாகி பதிவாகிட்டு இருக்கு. மிக கனமழையினுடைய உச்சகட்டத்துல போயிட்டு இருக்கு. அதனால கேரள மாநிலங்கள்ல ரொம்பவே கடுமையான வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவி வருகிறது. இதனாலதான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி பக்கம்லாம் ஓரளவுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே வந்து கொண்டே இருக்கு. இது ஆரம்பம் தான். தென்மேற்கு பருவமழையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா வெள்ளப்பெருக்கு தான், வேற வழியே கிடையாதுங்க. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை வெள்ளப்பெருக்கு நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல இடங்கள்ல கடுமையான பாதிப்புகள் இருக்கும், நிலச்சரிவு இருக்கும், வெள்ளப்பெருக்கு இருக்கும், கூடுதல் மழை வாய்ப்பும் இருக்கு. ஆகவே தொடர்ந்து நம்ம உஷாராக இருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தபடியாக இந்த உள் மாவட்டங்கள் இப்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மழை வந்து சரியா பதிவாகல, ரொம்ப குறைவா பதிவானது போல இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த உள் மாவட்டங்கள்ல சொல்லியிருந்தீங்க. வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இந்த உள் மாவட்ட பகுதிகள் எல்லாம் நமக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையில தான் அதிக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். கர்நாடக மாநிலங்கள்ல வெயிலும் இருக்கிறது, அதே போல மழையும் ரொம்ப தீவிரமா அங்க பதிவாயிட்டு இருக்கு. கர்நாடகாவிலும் படிப்படியா அங்கேயும் நமக்கு மழை பொழிவுகள் சற்று வலுப்பெறும். வட இந்திய பகுதிகளில் இந்த வருஷம் கோடை வெப்பம் மிக தீவிரமா பதிவாயிட்டு இருக்கு. ஏற்கனவே பல மாநிலங்கள் எச்சரிக்கை கொடுத்தபடியே பல மாநிலங்கள் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமா மழை பெய்யறதுனால தான் ஓரளவுக்கு நமக்கு வெயில் தெரிஞ்சிக்காம இருக்கு. இந்த மழையுமே ஒரு பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி போல கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் நின்று போயிடும். அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருக்க போகுது. ஏப்ரல் கடைசி இரண்டு வாரங்கள் வெயிலின் தாக்கம் உச்சகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.